கோவிலுக்கு போனாலும் பரிகாரம் செஞ்சாலும் குழந்தை வரலன்னு மனசு உடைஞ்சிருக்குங்களா? ஒரு பாட்டிமா சொன்னாங்க, அமாவாசை நாளில் நாம் ஏதோ பண்ணணும்னு மட்டும் கிடையாதுங்க, ஏதோ ஒன்று நம்மளுடைய வாழ்க்கையில் நிறுத்தினாலே போதும், நிச்சயமாக நம்மளுக்கு குழந்தை பேரானது உண்டாகும்ன்றதை சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்மளோட சேனலில் இன்றைக்கி விரிவாக பார்க்கலாம். இது எந்த விதமான பரிகாரமும் கிடையாது. ஆனால் அமாவாசை தினத்தில் உங்களோட வீட்டில் நீங்கள் இந்த ஒரு விஷயத்த மாற்றியாகணும், உங்களுடைய மனசுக்குள்ளே இந்த ஒரு விஷயத்தை மாற்றியாகணுன்றதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே போதும், நிச்சயமாக பாட்டிமா சொன்ன மாதிரி உங்களுடைய குழந்தை பேருன்றது உங்களுக்கு வந்து சீக்கிரத்தில் வந்து கிடைக்கும். அமாவாசைனா இருட்டு மட்டும் கிடையாதுங்க, அது ஒரு ஓய்வும் கூட. புதிய உயிர் வர்றதுக்கு முன்னாடி உடம்பும் சரி மனசும் சரி ஒரு நிமிஷம் நின்று நல்லா ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு, அதாவது மூச்சு விடுறதுக்காக எடுக்கக்கூடிய நாள்னு கூட வந்து சொல்லலாங்க. அப்படிப்பட்ட நாளில் அமாவாசை தினம் என்று வருகின்ற டிசம்பர் மாதத்தில் பத்தொன்பதாம் தேதி பத்தொம்போது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாளைய தினம் வெள்ளிக்கிழமை வந்து பிறக்கின்றது. இந்த அமாவாசை நாளில் நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் ஸ்டாப் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கு நிச்சயமாக புது உயிர் உங்களுக்குள்ளே வர்றதுக்கும் புது உயிர் உங்ககிட்ட ஒட்டுறதுக்கும் மிகப்பெரிய வாய்ப்பாக வந்து இருந்துகிட்ருக்கும். என்ன ஃபஸ்ட்டு அப்படி அந்த விஷயம் கிடைக்கிறதுக்கு என்ன நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டே செய்யணும்னு கேட்டிங்கன்னா, முதல்ல போதும்ன்ற வார்த்தையை உங்களோட மனசுக்குள்ளே தோணணும். உங்களோட மனசுக்குள்ளே நீங்கள் சொல்லிட்டு வரணும். போதுன்ற வார்த்தையை, அது என்னக்கா, இது வந்து எப்படிக்கா குழந்தை பேருக்கு வந்து எங்களுடைய மனசை வந்து தயார்படுத்தும், எப்படி எங்களோட உடம்பையும் தயார்படுத்துன்னு கேட்டிங்கன்னா, அதுலேயும் ஒரு சின்ன சீக்ரெட் வந்து இருக்குங்க. என் உடம்பு போதும், என் மனசு போதும், நான் குறை இல்லைன்ற இந்த ஒரு விஷயத்த எல்லாத்தையுமே குறிக்கிறது தான் இந்த போதும்ன்ற வார்த்தையே. கிராமத்தில் இருக்கக்கூடிய நம்பிக்கை இதற்கான அர்த்தமும் என்னன்னு கேட்டிங்கன்னா, உயிர் தங்குறதுக்கு முன்னாடி, உயிர் தங்குறதுக்கு முதல்ல குறை எண்ணத்தை வந்து போக்கணும்ன்றது தான் கிராமத்தில் சொல்கிற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை தான், நம்பிக்கையான விஷயம். அதன் அடிப்படையில் தான் என் உடம்பு போதும், என் மன மனசு போதும், நான் குறை இல்லை, என் உடம்புல வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இது வரைக்கும் நீங்கள் தந்த வலிகள் எல்லாமே போதும், என்னோடய மனசுலேயும் இவ்வளோ நாள் நான் குழந்தை பேருக்காக காத்துட்டு இருந்த அந்த ஒரு வலியானது அது எல்லாமே என்னுடைய மனசும் போதுமான வலியை வந்து ஏற்றுக்குச்சு, அதுவுமே எனக்கு வந்து போதும், இனிமேட்டு எதுவுமே வந்து என்னோடய வாழ்க்கையில் இந்த மாதிரி இருக்கக்கூடாது, எனக்கு எந்த விதமான குறையும் இல்லைன்றது தான் இதற்கான ஒரு அர்த்தமும் கூட. முதல்ல போதும்ன்ற வார்த்தையை நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து சொல்லணும் அமாவாசை தினத்தில். அடுத்த விஷயம், அந்த நாளை நீங்கள் ஒருத்தரையுமே குறை சொல்லவே கூடாதுங்க. உங்கள் உடம்பை பற்றியோ இல்லை உங்களுடைய கணவர் பற்றியோ இல்லை உங்களுடைய விதியை பற்றியோ நீங்கள் குறை சொல்லவே கூடாது. உங்கள் உடம்பை பற்றி நான் எவ்வளோ தான் ட்ரீட்மெண்ட் பண்ணுறது, இன்னும் என்ன என்னோடய உடம்பு எதுவுமே சரியாக மாட்டேங்குது, என்னுடைய உடம்புல வந்து குழந்தையானது தங்க மாட்டேங்குதுன்றது உங்கள் உடம்பை நீங்கள் குறை சொல்லக்கூடாது. உங்களுடைய கணவரை நீங்கள் குறை சொல்லக்கூடாது. ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா கணவர் சைடும் பிரச்சனை இருக்கலாம், மனைவி சைடும் பிரச்சனை இருக்கலாம். எந்த காரணத்துக்கு கொண்டும் அமாவாசை தினத்தில் உங்களுடைய கணவரை குறை சொல்லவே கூடாது. அதே மாதிரி உங்களோட விதியையும் நீங்கள் குறை சொல்லக்கூடவே கூடாது. என்னுடைய தலை விதி எதனால தான் எனக்கு இப்படி நடக்குது, என்னுடைய குழந்தை பேரானது எனக்கு கிடைக்காம போகுதுன்ற விஷயத்த நீங்கள் அமாவாசை தினத்தில் கண்டிப்பாக நீங்கள் தப்பாக எடுத்து இந்த மாதிரி விஷயமா வந்து நினைக்கவே கூடாது. அடுத்தது மூன்றாவது விஷயம் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, அமாவாசை தினத்தில் முதல்ல கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக நீங்கள் சாப்பிட்டுக்கணும். லைட்டான மனசோடும் வந்து இருக்கணும். அமாவாசை நாளில் வயிறு நிறைய சாப்பிட்றதுன்றது கண்டிப்பாக கூடாது. வயிறு நிறைவும் வேண்டாம், உங்களுடைய மனசும் நிறைய வேண்டாம். ஸோ அதனால் அதுக்கேற்ற மாதிரி சாதாரண உணவு வந்து எடுத்துக்கோங்க. லைட்டான உணவு, ரொம்ப ரொம்ப ஹெவியாக இருக்க மாதிரி வந்து எடுத்துக்கக்கூடாது. இதுவும் ஒரு விஷயம் நிச்சயமாக நீங்கள் அமாவாசை தினத்தில் வந்து செய்யறது. இதுவும் உங்களுடைய குழந்தை பேருக்கு வந்து நிச்சயமாக உதவியாக இருக்கும். அரை உணவு அரை மனசுன்றது நிச்சயமாக உங்களுடைய உடம்பும் சரி, உங்களுடைய ஆன்மீக ரீதியாகவும் சரி நிறைய விஷயத்த உங்களுக்கு மாற்றத்தை வந்து ஏற்படுத்தும். அடுத்தது நான்காவது விஷயம், கணவன் மனைவிக்கு இடையே ஒரு நல்ல பேச்சுன்றது அமாவாசை தினத்தில் வந்து இருக்கணும். குழந்தை வேண்டும்னா முதல்ல இரண்டு மனசுமே வந்து ஒன்றாக இருக்கணுங்க. அதுவும் நீங்கள் ஒரே இடத்துல இருக்கும் பொழுது கணவன் ஒரு விதமான மன எண்ணத்தோடனும் நீங்கள் ஒரு விதமான மன எண்ணத்தோடனும் இருந்துட்டு அப் அந்த மாதிரி சூழ்நிலையில் நீங்கள் குழந்தை பேருக்கு முயற்சி பண்ணும்பொழுது நிச்சயமாக அது உங்களுக்கு அதுவுமே ஒரு காரணமாக இருக்கும், உங்களுடைய குழந்தை பேரானது உங்ககிட்ட இன்னும் கிடைக்காம போகிறதுக்கு. அதனால் கணவன் மனைவி இருவரும் அமாவாசை தினத்தில் கண்டிப்பாக கொஞ்சம் நேரமாச்சும் மனசை விட்டு அமைதியாக நீங்கள் வந்து பேசணும். நல்ல நல்ல விஷயங்களை நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியோடு நீங்கள் வந்து பேசுறதுக்கு நீங்கள் கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள் இந்த அமாவாசை தினத்தில். அடுத்தது ஐந்தாவது விஷயம் என்ன நீங்கள் செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இரவு தூங்கும் பொழுது ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுங்கள். எனக்கு குழந்தை வரணும்னு அவசியம் இல்லை, ஆனால் நான் தயார் ஆகிவிட்டேன் அப்படின்றத வந்து நீங்கள் சொல்லணும். அதாவது என்னங்க எப்போவுமே வந்து குழந்தை கிடைக்கணும்னு தானே ஏதாச்சும் சொல்ல சொல்வீங்க, இப்போ என்ன குழந்தைய வரணுன்ற அவசரம் இல்லைன்னு சொல்ல சொல்கிறீங்களேக்கா அப்படின்றது நிறைய பேர் யோசிப்பீங்க. ஆமாங்க, எப்போவுமே நம்ம வேணும் வேணும்னு கேட்டுட்டு இருந்தால் அது நமக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து கிடைக்கவே கிடைக்காது. இதுவே ஒரு மாறுதலுக்கு எனக்கு குழந்தை வரணுன்ற அவசரம் இல்லை, ஆனால் நான் தயார் ஆகிட்டேன்றதை நீங்கள் சொன்னீங்கன்னா, எனக்கு வந்து அவசரம் கிடையாது, ஆனால் நான் ரெடியாக தான் இருக்கேன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீங்கள் எனக்கு கொடுக்கறதுக்கு நீங்கள் கொடுக்கறத நான் வந்து ஏற்றுக்கிறேன், அதுக்காக நான் தயாராகிட்டேன் அப்படின்றத நீங்கள் வந்து கடவுள்கிட்ட வந்து சொல்கிற மாதிரி தான், அது ஒரு பிரபஞ்சத்துக்கிட்டேயும் சொல்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப அழகான விஷயமும் கூட இது, இந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்துறதுன்றது. ஸோ அதனால் எனக்கு குழந்தை வரணுன்ற அவசரம் இல்லை, ஆனால் நான் தயார் ஆகிவிட்டேன்றதை வந்து சொல்லுங்கள். இதை வந்து கிராமத்தில் இருக்கக்கூடிய பெரியவங்களாம் சொல்லுவாங்க, அமாவாசை இரவு மனசில் சொன்னது மௌனமாக விதையாக போட்டுடும் அப்படின்றத வந்து சொல்லுவாங்க. அதாவது மௌனமாக அது ஒரு மிகப்பெரிய ஆழமான ஒரு விதையை வந்து விதைச்சிடும்ன்றது தான் அதற்கான அர்த்தமும் கூட. ரொம்ப ரொம்ப எமோஷ்னலானதும் ரொம்ப ரொம்ப மிக மிக சக்தி வாய்ந்ததும் வார்த்தைகளும் கூட இது. இது நிச்சயமாக நீங்கள் நாளை தினத்தில் அமாவாசை தின அன்று நீங்கள் வந்து சொல்லுங்கள், நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி. குழந்தை இல்லாதது ஒரு பெண்ணோட தோல்வி இல்லவே இல்லைங்க, அது ஒரு பயணம் தாங்க. சில பேருக்கு கடவுள் நீண்ட வழி காட்டுவார். கண்டிப்பாக வந்து வெயிட் பண்ணி பாருங்கள். கொஞ்ச நாள் ஆனாலும் கண்டிப்பாக அதற்கான நல்ல வழியானது உங்களுக்கு கிடைக்கும். வருகின்ற அமாவாசை நீங்கள் பரிகாரம்லாம் எதுவுமே பண்ணாதீங்க. உங்களை நீங்களே மனசார மன்னிச்சிடுங்க. நீங்களே உங்களை நீங்களே என்ன பண்ணுங்கள், மனசார வந்து நேசிங்க. இதை நீங்கள் பண்ணாலே அது மிகப்பெரிய ஒரு வழிபாடாக வந்து இருந்துகிட்ருக்கும். எவ்வளோ பரிகாரங்கள், எவ்வளோ இது விஷயம் நம்மளோட சேனலில் போடுறதும் சரி, மற்றபடி நீங்களும் தொடர்ந்து சில விஷயங்கள்லாம் பண்ணிருப்பீங்க. அது எவ்வளோ தான் பண்ணிகிட்டே இருக்கிறது அப்படின்ற மாதிரி உங்களுக்கே ஒரு சலிப்பு வரும்போது நிச்சயமாக அதற்காக ஒரு நாளாக இந்த அமாவாசை தினமானது இருக்கும். இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் நினச்சி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்குள்ள பாசிட்டிவ் கண்டிப்பாக வந்து அதிகமாகும். உங்களுடைய குழந்தை பேரும் வெகு சீக்கிரத்தில் வந்து உங்ககிட்ட கிடைக்கும். ஓகே தோழிகளே, மறுபடியும் உங்களோட அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நன்றி.